திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்ட குழாமெழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகமெல்லடியார்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. கை வளையல்களும் தோளில் அணிந்த ஆபரணங்களும் ஆர்ப்பரித்து ஒலித்து நிற்க உனது தொண்டர்களான அன்பர் கூட்டம் எழுந்து உன் புகழை ஒலித்து ஆரவாரித்து போற்றுகின்றனர். நாட்டு மக்கள் இதனை பார்த்து நம்மை பித்தர்கள் என்று ஏளனமாய் எள்ளி நகைப்பர். நாமும் இவர்கள் அறியாமையை பார்த்து அவர்கள் தன்னை அறியவில்லையே என்று எள்ளி நகைப்போம். தன் மெல்லியன் திருவடிகளில் பாடகம் ஒலிக்க நிற்கும் பராசக்தியின் வலப்பாகத்தில் விளங்கும் பரம்பொருளான ஈசன் பொன்னம்பலம் என்னும் மாமலையில் நடனமாடுகின்றான். எல்லாம் வல்ல அத்தகைய தலைவனுக்கு திருமஞ்சன நீராட பொற்சுண்ணம் இடிப்போம் நாமே. வாழ்த்தடங்கண்மட மங்கை நல்லி வரிவளையார்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் துதைந்திலங்க சோத்தம் பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஒளி பிரகாசிக்கும் கண்களை உடைய அழகிய நல்ல பெண்களே, வரி வரியான வளையல்கள் கைகளில் ஒலிக்கவும் பெருத்த கொங்கைகள் பொங்கி பூரிக்கவும் இரண்டு தோள்களும் வளைந்து தலைக்கு மேல் ஒட்டி வணங்கியபடி திகழவும் திரும்ப திரும்ப எம் பெருமானே என்று சொல்லி சொல்லி போற்றி தொழுதிடுங்கள். அன்றலர்ந்த தாமரை மலர் போன்ற தன் அழகிய திருவடியை காட்டி நாயினும் கடைப்பட்ட நம்மை இப்பிறவியிலே ஈசன் ஆட்கொண்டான். அப்படி ஆட்கொண்ட அவன் அருள் கருணையையே பாடி பாடி அவனை நீராட்டுதற்கு பொற்சுண்ணம் இடிப்போம் நாமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.